ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அதைத்தான் நாம் இந்த சங்கமகத்தில் இருக்கக்கூடிய பிராமண குழந்தைகள் ஒவ்வொரு பிரச்சனையின் போது இந்த ஞானத்தை பயன்படுத்த வேண்டும். அறிவு என்பது வேற, ஞானம் என்பது வேற. அறிவு என்பது என்ன? இதை இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம். அந்த ஞான, அதாவது அறிவை பெற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில பயன்படுத்துவதுதான் ஞானம். அதைத்தான் இந்த கதையில் ஆத்திம் ஒவ்வொரு ஞானத்தை பயன்படுத்தி வெளியே வருகின்றார். நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த முதியவர் தன்னுடைய வாலிபனாக இருக்கும் பொழுது சூதாடி சூதாடி எல்லாவற்றிலும் வெற்றி பெற்று வந்திருந்தார். இதுபோல அந்த சுற்றுப்புறத்திலும் சரி, இதர வட்டாரங்களும் சரி, என்னை சூதாட்டத்தில் வெல்லக்கூடியவர் ஒருவருமே கிடையாது என்ற நிலையில் வெற்றி வாகை சூடிக்கொண்டிருந்தேன். அதாவது அல்லும் பகலும் அனவரதமும் அந்த சூதாட்டத்திலே என்னுடைய வாழ்நாளை கழித்தேன் என்றால் என்னுடைய நிலையை நீ புரிந்து கொள்ளலாமே. நான்காவது கேள்விக்கு பதிலை பாருங்கள். உண்மையை பேசுகிறவன் உன்னத நிலை அடைவான் அப்படின்று அந்த பதிலுக்கு போய்கொண்டிருக்கின்றார். இப்படியாக மனிதனுடைய வாழ்வு ஒரே நிதானத்தில் ஒரே மாதிரியான நிலையில் இருப்பது கிடையாது. ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டு கொண்டிருப்பது தானே வாழ்க்கையினுடைய இலக்கணமாக அமைந்திருக்கிறது. அப்படித்தான் என்னுடைய வாழ்வில ஒரு திடீர் திருப்பத்தை கண்டேன். இருந்தார் போலிருந்து ஒரு நாள் இந்த திடீர் திருப்பம் ஏற்பட்டது. அதாவது வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்பது போல எங்கிருந்தோ ஒருவன் வந்தான். அவனுடன் நான் சூதாட்டம் நடத்தினேன். அதன் பலனாக என் சொத்து, என்னுடைய சுதந்திரம் அனைத்து ஒரே நாளில் இழந்து போனேன். அன்றாட வாழ்க்கைக்கு தள்ளுவதற்கே சிரமமாகிவிட்ட நிலையும் நான் அடைந்தேன். யார் சொல்றாரு? அந்த முதியவர் ஆத்திமிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே பணம் சம்பாதிக்க வேறொரு குறுக்கு வழியை கண்டுபிடித்தேன். ஆமாம், குறுக்கு வழிதான், அதாவது திருட்டு தொழில். அப்பொழுது நான் இருந்த நிலையில் அதுதான் சிறந்ததும் சுலபமான வழியாக எனக்கு தோன்றியது. எல்லாம் இழந்து விட்ட பிறகு என்ன, திருடத்து குழு தொழில் தான் அப்படின்றாரு. அதாவது கொள்ளையடிப்பதற்கு கிளம்பி விடுவேன். இருட்டு நேரம் ஆனது உடனே பொழுது விடுவதற்குள் பொன்னும் பொருளும் நிறைய சம்பாதித்துக் கொண்டு வீடு திரும்புவேன். அதாவது ஏழைகளை கொள்ளையடிப்பதில் நான் அவ்வளவாக திருப்திப்படவில்லை. ஆகவே ஒரு நாள் எங்கள் ஊர், அதாவது எங்கள் ஊரில் வந்து பாதுஷாவுடைய அரண்மனையிலே புகுந்து கொள்ளையடிக்க தீர்மானித்தேன்.
அதன்படி ஒரு நாள் இரவு அந்த அரண்மனையுடைய மதில் சுவரை கடந்து அந்த மாளிகையினுடைய ஜன்னல் ஒன்றில் நூல் ஏணியை போட்டு ஏறினேன். ஜன்னலை அடைந்து அதன் வழியாக அங்குள்ள அறைக்குள் குதித்தேன். எனக்கு அப்பொழுதுதான் ஒரு அதிர்ஷ்ட தேவதனுடைய, அதாவது பூரண அருள் ஆரம்பமாயிற்று என்று சொல்லலாம். ஆமாம், நான் கொள்ளைக்காக புகுந்த அறை மன்னனுடைய மகளான அந்த இளவரசனுடைய அந்த சயன அறையாக இருந்துதான் விசேஷம். பயமின்றி சுலபமாக என் வேலையை முடித்து செல்வதற்கு ஏற்ற வகையில் ராஜகுமாரி அப்பொழுது ஆழ்ந்த நித்தலில் இருந்தாள். இதுதான் சமயம் என்று என்னுடைய காரியத்தை வேக வேகமாக முடித்தேன். அதாவது பொண்ணு மணியும் பொருளுமாக சேர்த்து ஏராள ஏராளமாக அங்கிருந்து கிளம்பி கொண்டு புறப்பட்டேன். அத்துடன் என் ஆசை நின்று விடவில்லை. இளவரசனுடைய கழுத்திலே மின்னலிட்டு கொண்டிருந்த அந்த ரத்தின கண்டிகை என் கவனத்தையும் கருத்தையும் கவர்ந்தது. அப்ப என்ன செஞ்சேன் நானு, அடுத்த கணமே அந்த ரத்தின மாலையை மெல்ல கழற்றி எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினேன். நல்ல வேளையாக அப்பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த தாதிமார்களோ அந்த பாராக்காரர்களோ விழித்திருக்கவில்லை. விலையற்ற மாணிக்க வைட வைடூரியங்களும் சரி, தங்க ஆபரணங்களும் சரி, மூட்டை மூட்டையாக கட்டி கொண்டு வீடு நோக்கி நடந்தேன். வழியிலே சற்று தூரத்திலே கள்வர் கூட்டம் ஒன்று எதிர்பட்டதை கண்டேன். அவர்களிடமிருந்து தப்ப முடியாதபடி திகைத்து போய் அப்படியே அசைவற்று நின்றேன். அவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள். என்னுடைய மூட்டை முடிச்சுகளை சோதனை போட்டார்கள். பொன்னும் மணியும் அத்துடன் மின்னிக் கொண்டிருந்த அத்தனை வைர வைரடு வைடூரியங்கள், அந்த விலை மதிப்பற்ற ரத்தின கண்டிகையையும் பார்த்துவிட்டு அவர்கள் என்னை மிரட்டினார்கள். உண்மையே சொல்வது தவிர வேறு வழியில்லை என்று நான் எண்ணி நடந்த விவரங்களை ஒன்றும் ஒழிக்காமல் அவர்களிடம் சொன்னேன். அரண்மனையிலிருந்து கஷ்டப்பட்டு நான் கவர்ந்து வந்த பொருள்களை ஒரு நொடியில் அவர்கள் என்னிடமிருந்து பறிக்க நினைத்தார்கள். மனம் புழுங்கி போய் நான் புழுவென துடித்தேன். உதவிக்கு யார் வரமாட்டார்கள் என்று என என்னுடைய உள்ளிருக்கக்கூடிய அந்தராத்மா எண்ணிக்கொண்டது. அப்பொழுது திடீரென்று ஒரு பயங்கர சப்தம் கேட்டு எல்லோரும் திடுக்கிட்டோம். அந்த சப்தத்தை கேட்டு கொள்ளைக்காரர்கள் அத்தனை பேரும் நடுங்கி போய் ஓட்டம் பிடித்தார்கள். நான் மட்டும் என்ன செஞ்சேன், நின்ற இடத்தில் அப்படியே அசைவற்று சிலை போல் நின்று விட்டேன்.
யாரோ இனம் தெரியாத மனிதர் ஒருவர் என் முன் வந்து நின்றார். அவர்தான் அந்த சப்தத்தை எழுப்பியிருக்க வேண்டும் என்று நான் யூகித்து கொண்டேன். வந்தவர் என்ன செஞ்சாரு? வந்தவர் என்னை நோக்கி, உண்மையை சொல், நீ யார், இதெல்லாம் எங்கிருந்து கொண்டு வருகிறாய் என்று அதட்டினார். நடந்த உண்மைகளை ஒளி மறைவில்லாமல் ஆதியோடந்தமாக அவரிடம் சொல்லி மூட்டை அந்த மூட்டைகள் இருக்கக்கூடிய பொண்ணும் சரி பொருளும் சரி அத்தனையும் அவருக்கு காட்டினேன். அதற்கு அந்த மனிதர் சொன்னதுதான் விசித்திரமாக இருக்கிறது. என்ன விசித்திரம்? உண்மையை நீ ஒழிக்காமல் கூறியதால் உன்னை விட்டு விடுகிறேன், பிழைத்து போ. ஆனால் உனக்கு ஒரு நிபந்தனை விதிக்கிறேன். இந்த பொருள்களை வைத்துக் கொண்டு உன் வாழ்க்கையை செப்பனிட்டுக் கொள். இனிமேல் நீ திருட்டு தொழிலையோ அல்லது சூதாடக்கூடிய அந்த வழக்கத்தையோ உன் வாழ்நாளில் மனதாலும் நீ ஒருபொழுது நினைக்க கூடாது. என்னிடம் சத்தியம் செய்து கொடு பார்ப்போம் என கேட்டார். நானும் அவருக்கு கை போட்டு கொடுத்தேன். இனி நான் சூதாடுவது இல்லை என்றும் அந்த கள்ளத்தனத்தில் ஈடுபடு ஈடுபடுவதில்லை என்றும் அந்த மனிதர் என்னை மிகவும் பாராட்டி, இந்த சத்தியத்தை மனதில் பதிய வைத்துக் கொள், தவறிவிடாதே, உனக்கு ஆயுள் தொள்ளாயிரம் வருடம் நீடிக்குமாக என்று அருள் பாலித்து சென்று விட்டார் மனிதர். அதன்படியே நான் கொள்ளையடித்த பொருட்களை கொண்டு இந்த பெரிய மகாலை கட்டினேன். திடீரென்று நான் பிரபுவாக மாறிவிட்டதை கண்ட அண்டை வீட்டுக்காரர்களும் சரி, உற்றார் உறவினரும் சரி, என் மேல் பொறாமை கொண்டு அந்த நகர தலைமையிடம் புகார் செய்தார்கள். ஏழையாக இருந்தவன் இப்படி திடீரென்று பணக்கார சீமனாகிவிட்டான் என்றால் இதில் ஏதோ மர்மம் மறைந்திருக்க வேண்டும் என்று அவர்கள் புகார் செய்தார்கள். அந்த புகாரை கேட்ட கொத்தவால் என்னை அழைத்து விசாரித்தார். நானும் அவரிடம் ஒன்றையும் ஒழிக்காமல் உள்ளதை உள்ளபடியே சொன்னேன். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு அந்த கொத்தாவால் ஒன்றும் பதில் கூறாமல் என்னை பாதுஷாவின் முன் கொண்டு நிறுத்தினார். அவரிடம் சரி நடந்த உண்மைகளைத்தான் நான் சொன்னேன். அவற்றை கேட்ட பாதுஷா என்னை மிகவும் பாராட்டி புகழ்ந்தார். நான் செய்த பெருங்குற்றத்தை அவர் மனமும் வந்து மன்னு மன்னித்து அருளினார். இவன் செய்த குற்றம்தான் திருட்டு குற்றமாக இருக்கிறது தவிர கண்ணியமும் நிறைந்த பெரிய மனிதருக்குள்ள அந்த உத்தம குணம் இவனிடம் இருக்கிறது. கொள்ளையடித்தது பெருங்குற்றம் என்று தெரிந்திருந்தும் அந்த குற்றத்திற்கு விதிக்கப்படு விதிக்கப்படக்கூடிய அந்த தண்டனை எத்தகையது என்பதை உணர்ந்திருந்தும் தன்னுடைய வாழ்வை கூட பொருட்படுத்தாமல் உண்மையை மறைக்காமல் சொல்லி தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டான் என்றால் இவன் எவ்வளவு பெரிய உத்தமனாக இருக்க வேண்டும். ஆகவே இவன் என் இரக்கத்திற்கு பாத்திரமாகி மன்னிக்கப்பட்டு விட்டான் என தீர்ப்பு கூறியதோடு களவாடிய பொருள்களையும் என்னிடமே திருப்பி தந்தார்.
அத்துடன் <clears throat> பாதுஷாவினுடைய கஜானாவில் இருந்து பொன்னும் பொருளுமாக அள்ளி கொடுத்து அனுப்பினார். அன்று முதலே உண்மையை பேசுபவன் உன்னத நிலை அடைவான் என்ற வாசகத்தை எழுதினேன். இதை படிக்கிறவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும் என்பதே என்னுடைய கருத்து என்று கூறி முடித்தார் முதியவர். பார்ப்போம், இதனுடைய கதையை கேட்டு என்ன செய்ய போகிறார். அந்த உண்மையால் உயர்வடைந்த அந்த உத்தமனுடைய கதையை கேட்டதும் ஆத்திம் வியந்தே விட்டார். பார்ப்போம், ஆத்திம் நாளைக்கு என்ன செய்ய போகிறார், அந்த விஷயத்தை திரும்பி எங்க சொல்ல போகிறார் அப்படின்று இதனுடைய தொடர்ச்சியை பற்றி நாளைக்கு பார்ப்போம். அச்சா, ஓம் சாந்தி. சங்கமகத்துல கூட சரி, உன் அந்த உண்மையை பேச வேண்டும், பொய் பேசக்கூடாது. இதுதான் சத்தியம். சத்தியவானுடைய கதை கூட இருக்கிறது அல்லவா? அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.